ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிறது மெமரியில் நிற்காத மாதிரி இருக்குது. கிவ் சம் டிப்ஸாக. I already completed the syllabus in last T R B exam, two years gap, now studying again sir அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்மள்ட்ட இருக்கக்கூடிய நிறையா பேர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம், சரிங்களா? என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம், ஒரு டிஆர்பி வந்து எழுதியிருப்போம். அந்த டிஆர்பி முடிஞ்சோடனே அப்ரூட்டாக அப்படியே எடுத்து வச்சுருவோம் வரும், சரிங்களா? அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரட்டும், அப்போ படிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ரொம்பவே மிஸ்டேக்கானது அதுதான், சரிங்களா? நம்ம வந்து ஒரு டிஆர்பி எழுதிட்டோம், நம்மளால் அந்த டிஆர்பி வந்து சக்ஸஸ் பண்ண முடியல, நம்ம ஆனால் கம்ப்ளீட்டாக படிச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ப்ராசஸ் என்னவாக இருக்கும்னா, அடுத்த டிஆர்பிக்கு வந்து என்ன பண்ணணும், படிக்கிறதா தான் இருக்கணும். அது கண்டினியூவாக நமக்கு எப்போல்லாம் கேப் கிடைக்குதோ, டைம் கிடைக்குதோ, அதை வந்து கண்டினியூவாக அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தால் தான் அது படித்த மாதிரி மைண்டில் என்ன பண்ணும் அப்படின்னா ஞாபகம் இருக்கும், சரிங்களா? இப்போ நீங்கள் மறுபடியும் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சிலபஸாக சாரி ஒவ்வொரு யூனிட்டாக வந்து என்ன பண்ணுங்கள், எடுங்க. எடுத்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்கள், ரீட் பண்ணுங்கள். ஒன்ஸ் அந்த கண்டென்ட் எல்லாமே படிங்க. படிச்சுட்டு உடனே சிம்பிளாக ஒரு டெஸ்ட் எழுதி பாருங்கள். நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் சரி, எந்த சென்டருக்கு போனாலும் சரி, படித்தது என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா டெஸ்ட் எழுதி பார்க்க சொல்லுவாங்க. அப்போ தான் நமக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஞாபகம் இருக்கும், கொஞ்சம் ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதனால் எடுத்தோடனே எல்லா யூனிட்டும் மறுபடியும் நம்ம படிப்போம், அதுக்கப்புறமா டெஸ்ட் எழுதி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதிங்க. பேசிக்காக உங்களுக்கு சிம்பிளான யூனிட்டாக உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு தெரியும், சரிங்களா? ஈஸியாக இருக்கக்கூடிய யூனிட் எது அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூனிட் எடுங்க. எடுத்து ஒரு ஏற்கனவே நம்ம படித்ததுனால ஈஸியாக ரிவைஸ் பண்ணிடலாம். ஒன் ஆர் டூ டேஸில் வந்து ரிவைஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து மெட்டீரியல் வச்சுருக்கலாம், அல்லது வந்து ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம், அல்லது ஒன் வீக் வந்து ரிவைஸ் பண்ணுற மாதிரி கூட நீங்கள் வச்சுருக்கலாம், சரிங்களா? எனி ஒன் நீங்கள் எப்படி வச்சுருந்தாலும் அதை ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்கள், ரீட் பண்ணுங்கள். ஒவ்வொரு கண்டென்ட்டாக அதை வந்து என்ன பண்ணுங்கள், அப்படியே கோத்ரூ பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணி பாருங்கள், ஒரு டெஸ்ட் எழுதி பாருங்கள், சரிங்களா? டெஸ்ட் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே படித்தது ஓரளவுக்கு உங்களுக்கு என்ன என்ன பண்ணும், ஞாபகம் வரும். திருப்பி இப்போ படித்தது கொஞ்சம் வந்து என்னது ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஒரு ரெண்டு டைம் நீங்கள் வந்து ரிவைஸ் பண்ணால் போதும், ஏற்கனவே படித்தது எல்லாமே ஈஸியாக வந்து அப்டேட்டில் வந்துடும். இன்னொன்று, முடிஞ்ச அளவுக்கு சொல்லி பாருங்கள், சரிங்களா? வேறு ஒருத்தவங்களுக்கு மோஸ்ட்லி நம்ம டீச்சிங் ப்ரொஃபஷனல் இருக்கிறதுனால இப்போ ஒரு சில சப்ஜெக்ட்லாம் பார்த்திங்கன்னா வீடியோஸே நிறைய பேர் போடுறாங்க, அவங்களும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பாங்க. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் இந்த மாதிரி போட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு மெமரி, அது மற்றவங்களுக்கு என்னவாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக உங்களை வந்து அது உங்களுடைய சாய்ஸ், சரிங்களா? நீங்கள் யார்ட்டையாவது சொல்லி பாருங்கள், அல்லது நீங்களே செல்ஃபாக கூட வந்து என்ன பண்ணுங்கள், சொல்லி பாருங்கள். மறக்கக்கூடிய கண்டென்ட்டாக இருக்குது, நான் எத்தனை வாட்டி திருப்பி திருப்பி படித்தாலும் அதை மறக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு நோட்டில் அது ஒரு டீச்சிங்காக, அதாவது நான் நடத்துகிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் செல்ஃபாக கூட வந்து அதை செல்ஃப் பண்ணி பாருங்கள், ரெக்கார்ட் பண்ணி பாருங்கள். ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் சொன்னதை வந்து ரிவைஸ் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதனால் நீங்கள் ஏற்கனவே படித்தது ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அதை வந்து என்ன பண்ணுங்கள், ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டெஸ்ட் எழுதி பாருங்கள். அந்த மாதிரி எல்லா யூனிட்டுக்கும் கவர் பண்ணுங்கள். அப்படி பண்ணியும் உங்களுக்கு வந்து எதெல்லாமே ஸ்ட்ரகிளாக இருக்கோ அது ரொம்ப மறந்துட்டிங்கன்னு அர்த்தம். அது திருப்பி வந்து என்ன பண்ணுங்கள், ரிவைஸ் பண்ணுங்கள். இனிமேல் நோட்டிஃபிகேஷன் வரைக்கும் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணுறது. நீங்கள் வந்து எஜுகேஷன் சைக்காலஜி சிலபஸ் இதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் வந்து என்ன பண்ணுங்கள், படிச்சிருங்க. சரிங்களா? ஏன்னா நியூவாக நிறைய கேண்டிடேட் வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க எல்லாமே காம்படிட்டர்ஸ் தான். நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் நம்ம ஆல்ரெடி சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு, நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படிச்சுக்குவோம் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். சரிங்களா? நீங்கள் வந்து ரிவைஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து என்னவாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து படிச்சுட்டே இருக்காங்க. என்ன தான் நோட்டிஃபிகேஷன் வந்து டிலே ஆனாலும் சரி, ஒன் இயர் கழித்து வந்தாலும் சரி, இல்லை ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் கழித்து வந்தாலும் சரி, படிச்சுட்ருக்கவங்க ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க தான் நமக்கு ரேங்க் லிஸ்ட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க, முன்னாடி வருவாங்க. சரிங்களா? நீங்கள் ரேங்க் லிஸ்ட்டில் முன்னாடி வரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போலேருந்தே ஒவ்வொரு யூனிட்டாக டைம் ஷெட்யூல் போடுங்க. நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய ஹிண்ட்ஸ் இதெல்லாமே பாருங்கள். இப்போ ஒரு யூனிட்டே எத்தனை நாளில் படித்து முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நீங்கள் ஹிண்ட்ஸாக வச்சுருக்கீங்களா அல்லது மெட்டீரியலாக வச்சுருக்கீங்களான்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ ஒரு யூனிட்டுக்கு ஒரு அஞ்சு நாளில் படிக்க முடியும் அப்படின்னா அந்த அஞ்சு நாளில் படித்து முடிச்சுட்டு அதை வந்து சிம்பிளாக என்ன பண்ணி பாருங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள். அதுக்கு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மறக்காது. சப்போஸ் உங்களுடைய மேஜர் ரிலேட்டடாக ஏதாவது எக்ஸாம்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணாங்க, ஒரு டிஎன்பிஎஸ்சியிலோ இல்லை அதர் எக்ஸாம்ஸ் எதனா கால்ஃபர் பண்ணாங்கன்னா அந்த எக்ஸாம் வந்து என்ன பண்ணுங்க, எழுதி பாருங்கள். அதற்கான கொஸ்டின் பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து என்ன பண்ணி பாருங்கள், டெஸ்ட்டு இந்த மாதிரி எழுதி பாருங்கள். இப்போ பாட்னி, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேக்ஸு இந்த மாதிரியான சப்ஜெக்ட்டு பார்த்திங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் ரிலேட்டட் எக்ஸாம்ஸ் இது எல்லாமே இருக்குது. சரிங்களா? அது கூட நீங்கள் அப்ளை பண்ணி என்ன பண்ணலாம், எழுதி பார்க்கலாம். சரிங்களா? அதுவும் ஒரு ரிவைசிங்காக என்ன பண்ணும் போகும். அதுவும் ஒரு எக்ஸாம், ஒரு டிஆர்பி மாதிரி நமக்கு வந்து எழுதுறதுக்கு ஒரு இருக்கும். சரிங்களா? இப்போ தமிழ் இங்கிலீஷ்க்கு அந்த மாதிரியான வாய்ப்பு இல்லை. ஹிஸ்ட்ரிக்கும் ஒரு சில டைம் அந்த மாதிரி எக்ஸாம்ஸ் இருக்குது டிஎன்பிஎஸ்சியில். ஃபிசி மெயினாக major subject physics, chemistry, botany, zoology, maths இதுக்கு எல்லாமே இருக்குது. காமர்ஸ் அக்கௌண்டன்சிக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டு. சரிங்களா? அது டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் பாருங்கள். அதர் தென் டிஎன்பிஎஸ்சி ஏதாவது எக்ஸாம்ஸ் வந்து உங்கள் மேஜர் ரிலேட்டடாக கால்ஃபர் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு எல்லாமே எழுதி என்ன பண்ணுங்கள், ரிப்பீட் பண்ணுங்கள். சரிங்களா? மோஸ்ட்லி நீங்கள் திருப்பி திருப்பி பண்ண வேண்டியது repeat, retest, previous year question. சரிங்களா? இது மூணும் வந்து மிங்கிள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யாராவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் பார்க்குறவங்களுக்கு அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து நான் சொன்னதை விட உங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது தோணுச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு அது வந்து என்னவாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.